நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆடிப்பெருக்கு வீட்டில் வழிபாடு செய்வது எப்படி, வாங்க பார்ப்போம். ஆறு அருகில் இல்லாதவர்கள் வீட்டில் இருக்கும் தண்ணீர் பைப்பு, மோட்ரு ஆகியவற்றிற்கு சந்தனம், குங்குமம் தொட்டு வைத்து ஒரு சொம்பில் தண்ணீர் பிடித்து அதில் சிறிதளவு மஞ்சள் பூ போட்டு பூஜை அறையில் வைத்து விளக்கேற்றி வழிபட வேண்டும். ஏதாவது இனிப்பு செய்து வைத்து அல்லது துள்ளு மாவு வெல்லம் கலந்தோ பச்சரிசி வெல்லம் கலந்து காப்பரிசி செய்து வைத்தோ படைப்பார்கள். என்ன பழம் கிடைக்கிறதோ அதை வாங்கி வைத்து வெற்றிலை பாக்கு, பூ ஆகியவை வைத்து வீட்டில் இருக்கும் இந்த நீரில் எழுந்தருளி எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என கங்கை, காவேரி நதிகளை மனதில் நினைத்து வேண்டிக் கொண்டு தங்களின் வாழ்க்கையில் நன்மை நடக்க வேண்டும் என்று நாங்கள் செய்யும் செயல்கள், முயற்சிகள் வெற்றி அடைய வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்ள வேண்டும். அன்று வீட்டில் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கலாம் வாங்க. ஆடிப்பெருக்கு அன்று வீட்டில் தமிழகத்தின் விவசாயத்தை காக்கும் தாயாக போற்றப்படுபவள் காவிரி தாய். அவளை விழா எடுத்து போற்றி வழிபடும் நாளாக ஆடிப்பெருக்கு, காவிரி புஷ்கரம் ஆகிய நாட்களில் காவிரி தாயை வழிபடும் போது மண்ணும் மக்களும் செழிக்க வேண்டும் என வேண்டிக் கொள்ள வேண்டும். ஆடிப்பெருக்கு அன்று அருகிலுள்ள ஆற்றங்கரைக்கு சென்று அங்கு இலை போட்டு பல வகையான உணவுகள், பழங்கள் ஆகியவை படைத்து தீப தூப ஆராதனை காட்டி வழிபடுவார்கள். ஆற்றுக்கு பூக்கள் தூவி வழிபடுவார்கள். திருமணமான புதுமண தம்பதிகள் ஆற்று நீரில் தங்களின் திருமண மாலையை மகிழ்ச்சி போட்டு தங்களின் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக சிறப்பாக அமைய வேண்டும் என்று ஆற்று நீரில் பெருகி வருவதை போல் தங்களது வாழ்க்கையில் அனைத்து வளங்களும் பெருகி வம்சம் தழைத்து வளர வேண்டும் என வேண்டிக் கொள்வார்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Varan Aanmeega thagaval சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.